உலகத்தில் இருக்கிற பல பேரும் காசாவுக்கு நாங்க உதவி செய்யணும் என்கிற கோரிக்கைகளை விடுத்து வந்து கொண்டிருக்கிறாங்க. உதவி செய்தாலும் இங்குள்ள பிரச்சனை அது எப்படி போய் சேரும் என்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் இந்த உதவிகளை பொறுத்தவரையில குறைந்தபட்சம் உள்ளுக்குள்ள உதவியை கொண்டு போகிற வேலையை UNRWA என்கிற ஐநாவினுடைய இந்த ரிஃப்யூஜிஸ்களுக்கான அல்லது இது போன்ற உதவிகள் செய்யக்கூடிய மையம் தான் செய்து வந்தது. இப்படி செய்து வந்த நேரத்தில் நமக்கு தெரியும், கடந்த ஒரு வாரமாக இருக்கிற பெரிய சர்ச்சை என்னன்னு கேட்டா UNRWA அவர் கடந்த ஒரு வாரமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சர்ச்சை என்னன்னு கேட்டா UNRWA வழங்குகிற நிதி உதவிகளை நாங்கள் நிறுத்துகிறோம் என்று அமெரிக்கா, பிரித்தானியா, ஸ்பெயின், பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகள், கிட்டத்தட்ட 16 நாடுகள் இதுவரைக்கும் நிறுத்தி இருக்கிறது. நாங்க பணம் தர மாட்டோம்ங்கிறாங்க. அவன் பணம் கொடுக்கலன்னு சொன்னா அங்கே ஒரு கோதுமை பேக் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு உண்டான நிர்பந்தம் ஏற்பட்டு விடும். இந்த மாதிரியான நேரத்தில் நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணலாம் என்று இத்தனை நாளாக கேட்டுக்கொண்டிருந்த மக்களுக்கு ஒரு வழி இருக்கிறது. நீங்கள் விரும்பினால் காசாவுக்கு அபிஷியலாக உதவி செய்ய முடியும். நீங்கள் விரும்பினால் ஐநா ஊடாக உங்கள் உதவிகளை அவர்களுக்கு செய்ய முடியும். அந்த வழிமுறை என்ன வழிமுறைன்னா, ஒவ்வொரு நமக்கு தெரியாத ஆர்கனைசேஷன்கள், வெளிநாடுகள் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்கறதுனால அவங்க யாரு, அதை கொண்டு போய் உண்மையிலேயே அவங்களுக்கு கொடுக்கறாங்களா இல்லையா, காசாவுக்கு அது போய் சேருதா இல்லையாங்கிற நிறைய கேள்விகள் எழுந்து வருகிற நேரத்தில் இந்த இணையதளத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ள முடியும். unrwa.org என்கிற இந்த UNRWA இணையதளம் இது. இது ஐநா சபையினுடைய நேரடி கண்காணிப்பில் இயங்கக்கூடிய முக்கியமான இணையதளம். இந்த இணையதளத்தில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா இது அரபுலையும் இருக்குது, ஆங்கிலத்திலையும் இருக்குது. இந்த இணையதளத்தினுடைய ஹோம் பேஜை தான் நான் இதுல காட்டிக்கிட்டு இருக்கேன். முகப்பு பக்கம் தான் இது. அதிலே 100 நாட்கள் 100 days of war என்று சொல்லி போட்டு இந்த வயதான பாலஸ்தீன மூதாட்டியினுடைய புகைப்படம் போட்டிருக்கும். இந்த இணையதளம் நேரடியாக ஐநாவினுடைய கண்காணிப்பில் இயங்குகிறது. இதுல நீங்க டொனேட் என்கிற அந்த இடத்தை நீங்க கிளிக் பண்ண முடியும். யாராவது அந்த மக்களுக்கு உதவ விரும்பினீர்கள் என்று சொன்னால் டொனேட் என்கிற அந்த இடத்தை நீங்க கிளிக் பண்ணினீங்கன்னா, கிளிக் பண்ணதுக்கு பிறகு இப்படி ஒரு இரண்டாவது ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இப்படி ஒரு பேஜ் உருவாகும். அந்த பேஜ்ல போய் பார்த்தீங்கன்னா நம்ம வட்டம் போட்டு காட்டி இருக்கிற மாதிரி மந்த்லி, ஒன் டைம் ஜகாத் என்கிற 3 ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இதுல இன்னொரு ஆப்ஷனும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன ஆப்ஷன் சொன்னா Gaza emergency appeal, UNRW Zakat program, Sadaqah for Gaza என்கிற 3 மெத்தேடுகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க இதுல எதை விரும்புறீங்களோ அந்த மெத்தேட்ல அவர்களுக்கு உதவ முடியும். உதாரணமாக ஒருவர் நான் மந்த்லி UNRWA உதவ விரும்புகிறேன் என்று சொன்னா இந்த மந்த்லி நீங்க கொடுக்கிற இந்த பகுதி காசாவுக்கான பணம் காசாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு ஐநாவினால் அவர்களுக்குரிய உணவுகள் மருந்துகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இதுல மந்த்லி என்கிறத கிளிக் பண்ணி மாசா மாசம் நீங்க கொடுக்கவும் முடியும். அதே நேரத்தில் ஒன் டைம்ங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா ஒன் டைம், ஒரே ஒரு டைம் நான் ஒரு $10 கொடுக்க நினைக்கிறேன், நான் ஒரு $50 கொடுக்க நினைக்கிறேன், நான் ஒரு $500 கொடுக்க நினைக்கிறேன் சொல்லி நீங்க எவ்வளவு நினைக்கிறீங்களோ எந்தவித அச்சமும் இல்லாமல் வழங்க முடியும். இது ஐநாவினுடைய அபிஷியல் இணையதளம். நம்ம யாருக்கு பணம் கொடுக்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டா நம்ம யாருக்கு கொடுக்கிறோம், அந்த பணத்தை அவங்க யாருக்கு எதுக்கு பயன்படுத்துவாங்க என்கிறது தெரியாம நம்ம பணம் கொடுத்துடக்கூடாது. வெளிநாட்டு அமைப்புகளை பொறுத்தவரையில அவங்க நாளைக்கு நமக்கு சிக்கலாக மாறிவிடக் கூடாது என்கிற ஒரு முக்கியமான விவகாரத்தை மனசுல வச்சுக்கிறீங்க. இந்த அமைப்பை பொறுத்தவரையில இது ஐநாவினுடையவே அமைப்பாக இருக்கிறதுலே போட்டிருப்பாங்க. அதாவது United Nations Relief and Work Agency for Palestine Refugees in the Near East அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த இணையதளத்துல தான் நீங்க போய் மந்த்லி ஒன் டைம் ஜகாத் என்கிற எதையாவது தேர்வு செய்ய முடியும். காசா எமர்ஜென்சி அப்பீல தேர்வு செய்ய முடியும், அல்லது UNRWA ஜகாத் ப்ரோக்ராம நீங்க தெரிவு செய்ய முடியும், அல்லது சதகா ஃபார் காசா என்பதை தெரிவு செய்ய முடியும். என்ன பணத்தை எப்படி கொடுக்க நினைக்கிறீங்களோ அப்படி இவர்களுக்கு உதவ முடியும். இதுல நீங்க உதாரணமாக ஒன் டைம் ஒரு தடவை அவங்களுக்கு உதவ போறோம் என்று சொல்லி முடிவெடுப்பீங்களாக இருந்தால் முடிவெடுத்து இந்த இணைய அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஒன் டைம்ங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு பேஜ் உருவாகும். இந்த பேஜ்ல நீங்க போய் பார்க்க முடியும். காசா எமர்ஜென்சி அப்பீல் என்று சொல்லி United in humanity, united in action என்று சொல்லி போட்டு காசாவுல மோர் தென் 2 மில்லியன் பீப்பிள் அங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 20 லட்சம் மக்கள் அங்கே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உதவியை தான் கேட்கிறோம்னு போட்டிருப்பாங்க. இதுல நீங்க போய் பார்க்கலாம். ஒன் டைம் டொனேஷன் ஒன்று இருக்குது, மந்த்லி டொனேஷன் ஒன்று இருக்கு. நீங்க எதை செலக்ட் பண்ணுமோ செலக்ட் பண்ணிட்டு எத்தனை டாலர் கொடுக்க போறீங்கிறத, அதாவது $80, $130, $200, $360, $530, $1000 அவங்க ஆப்ஷன் தந்திருக்கிறாங்க. அது இல்லாம கீழே choose other amount to give என்று சொல்லி அவங்க நீங்க விரும்பின அதுக்கு மேலதிகமாக நீங்க எத்தனை டாலர் விரும்புறீங்களோ அல்லது குறைவாக கொடுக்க விரும்பினீங்கன்னா எதை நீங்க விரும்புறீங்களோ அந்த அமௌண்ட் டாலர்ல நீங்க கொடுக்க முடியும். கொடுத்துட்டு உங்களோட email address, first name, last name, address, postal code, cities அதை போட்டுட்டு எந்த நாடு, ஸ்ரீலங்காவா இந்தியாவா எந்த நாடுங்கிறத போட முடியும். போட்டுட்டீங்கன்னு சொன்னா இந்த இருக்குது டொனேட் பை கார்டுன்னு சொல்லி உங்களுடைய ATM அல்லது உங்களுடைய என்ன கார்டு யூஸ் பண்றீங்களோ அந்த கார்டு ஊடாக இந்த உதவிகளை அவர்களுக்கு நீங்கள் செய்ய முடியும். அருமையான வாய்ப்பு அந்த மக்களுக்கு நீங்கள் உதவுவதற்கு. என்ன உலக இது என்னன்னா, நான் காசு கொடுக்காட்டி நீ செத்துருவேன்னு நினைக்கிறான் பாருங்களேன், அந்த இடத்தில் தோற்றம் பெறுகிறது பயங்கரவாதம். என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, அமெரிக்கா என்ன நினைக்கிறான்னா, இஸ்ரேல் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, பிரான்ஸ் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, நான் காசு தரலன்னா காசா மக்கள் பிச்சை எடுக்கத்தான் வேணும், அவங்க செத்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உலகத்தில் எங்கு என்ன ஆபத்து நடந்தாலும் அந்த ஆபத்துகளை முஸ்லிம் தலைமைத்துவங்கள் தடுப்பதில்லை என்பது முஸ்லிம் தலைமைத்துவங்களின் முட்டாள்தனம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் ஆபத்துகள் நிகழ்ந்ததற்கு பிறகு அரசாங்கங்கள் உதவுகிறதோ இல்லையோ, தனி மனிதர்களாக சமூகத்தை முஸ்லிம்கள் கட்டமைப்பார்கள், மனிதநேயம் மிக்கவர்கள் கட்டமைப்பார்கள், கட்டமைத்திருக்கிறார்கள் என்பது வரலாறு சொல்லுகிற செய்தி. இலங்கையில நம்ம எத்தனையோ கலவரங்களை பார்த்திருக்கிறோம். எல்லா கலவரங்களின் போதும் நமக்கு நம்முடைய மக்கள் உதவி இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அந்த அடிப்படையில் காசாவுக்கான உதவியை அமெரிக்கா உள்ளிட்ட இஸ்ரேல் உள்ளிட்ட அந்த நேச நாடுகள், அவர்கள் அந்த அழிவை உண்டு பண்ணுகிற அயோக்கியர்கள் அதை இல்லாமல் ஆக்கினாலும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நம்மால் முடியும். என்னால $10 தான் கொடுக்க முடியுமா? சதகத்துல் ஜாரியா கொடுக்க முடியும். உங்களால $20 கொடுக்க முடியுமா? தாராளமாக கொடுங்க. அல்லாஹு தாலா பல மடங்காக உங்களுக்கு பெருக்கி தருவான். எந்த வழியிலெல்லாம் அவங்களுக்கு இந்த உங்க பணத்தை இந்த மெத்தேடுல நீங்க எப்படி எல்லாம் கொடுக்க நினைக்கிறீங்களோ, எவ்வளவு கொடுக்க நினைக்கிறீங்களோ தாராளமாக கொடுக்க முடியும். அவர்களுக்கு உதவ விரும்புபவர்களுக்கான ஒரு வாய்ப்பாக இது இருக்கிறது. எனவே இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்கள். பட்டினியில் இறக்கிற நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், உண்ண உணவில்லாமல் இருக்கிற நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், மருத்துவம் இல்லாமல் இருக்கிற நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், இந்த உங்களுடைய உதவியினால் ஓரளவு அவர்கள் பஞ்சம் தீர்க்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே இருக்கும்போது சஹாபாக்களுக்கு மத்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்லாத்திலே மிகச்சிறந்த காரியம் எது தெரியுமா என்று சொல்லும்போது முதலாவதாக பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்றார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாம் மனிதநேயமிக்க மார்க்கம் என்பதற்கு இதைவிட வேறு ஆதாரங்களை நாம் எங்கும் தேட தேவையில்லை. பசித்தவர்களுக்கு உணவளிப்பது மிக மிக முக்கியமானது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்ய முடியும். மனிதநேயமிக்க அத்தனை சகோதரர்களும் இந்த உதவியிலே பங்கு